டிரான்ஸ்க்கென்று செப்பரேட் பாலிசி வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட குறிக்கோள். ஏன்னா ஒரிசா, கர்நாடகா, ப்ளஸ் கேரளா இந்த மாதிரி ஊர்களையெல்லாம் வந்து டிரான்ஸ்க்கான ஒரு தனி பாலிசி இருக்குது.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
ஆரம்ப காலத்தில் வந்து திருநங்கைகளுக்கு அலி என்ற பெயர் இருந்தது. அந்த தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு நடந்த நிகழ்வுகளில் அரவாணிகள் என்ற பெயர் வந்து உருவாச்சு. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் திருநங்கை என்ற பெயர் உருவாச்சு. இன்றைக்கி ரொம்ப ஜென்டிலாக ரொம்ப மரியாதையோட திருநங்கை என்ற ஒரு பேரோடு அழைக்கப்படுறதுக்கு
கூத்தாண்டவர் வந்து எங்கள் கணவனாக நினச்சி நாங்கள் வந்து தாலி கட்டிக்க போகிறோம். தாலி கட்டிட்டு அதுக்கு மறுநாள் அழிவு குளத்தில் போய் நாங்கள் வந்து தாலி அறுக்குவோம். நாங்கள் வந்து தாலி அறுத்துட்டு வெள்ளை புடவை மாற்றிக்குவோம். வெள்ளை புடவைய மாற்றிக்கிட்டு மூணு நாளுக்கு நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டோம். மூணாம் நாள் திருப்பி மறுத்தாலி கட்டி கலர் புடவை நாங்கள் கட்டுவோம். இதுதான் எங்களோட சம்பிரதாயம்.
இவ்வளோ போராட்டத்துக்கடையிலையும் அவங்க அந்த வேலை மட்டுமே பார்த்து வாழ்வாதாரத்தை வந்து கொண்டுட்டு போகிறாங்களாங்கிறத நாங்கள் நல்லா தரமாக ஆய்வு பண்ணி தான் அந்த டிரான்ஸ் அச்சீவர்ஸ் அவார்டு வந்து கொடுத்துட்ருக்கோம் ஒவ்வொரு வருஷமும்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
நான் திருச்சிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் ராசாத்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிஸ் குவாகத்தில் நான் கலந்துக்கிட்டேன். முதல் சுற்றில் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதோட ஃபைனல் வந்திருக்கேன். இதையும் இல்லாமல் மக்கா நாள் கூத்தாண்டவர் வந்து எங்கள் கணவனாக நினச்சி நாங்கள் வந்து தாலி கட்டிக்க போகிறோம். தாலி கட்டிட்டு அதுக்கு மறுநாள் அழிவு குளத்தில் போய் நாங்கள் வந்து தாலி அறுக்குவோம். நாங்கள் வந்து தாலி அறுத்துட்டு வெள்ளை புடவை மாற்றிக்குவோம். வெள்ளை புடவைய மாற்றிக்கிட்டு மூணு நாளுக்கு நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டோம். மூணாம் நாள் திருப்பி மறுத்தாலி கட்டி கலர் புடவை நாங்கள் கட்டுவோம். இதுதான் எங்களோட சம்பிரதாயம்.
என்னோடய பேர் கௌசல்யா. நான் திருச்சியிலேருந்து வரேன். இதோட வரது நாலாவது வருஷம். இவங்க கூட தான் வந்திருக்கேன். சேஜி இன்னும் மேலும் மேலும் திருநங்கைகள் வந்து வெற்றி பெறணும், எல்லாம் பா இது ப- கலந்துக்கணும்.
நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்களா?
அதுதான் என்னோடய மு எனக்கு அந்த ஆசையெல்லாம் இல்லை. நான் ஒரு நாலு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். இதோட நாலு வருஷம் வந்துட்டேன்.
எவ்வளோ எவ்வளோ பேர் கலந்துப்பாங்க இந்த நிகழ்ச்சியில? எவ்வளோ பேர் கலந்து
ஏக பொதுமக்கள், எங்கள் திருநங்கை சமுதாயம் எல்லாம் நிறையா பேர் கலந்துக்குவாங்க. ஆ
எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் வருவாங்க?
நாற்பத்தி ரெண்டு மாவட்டத்துலேருந்து வராங்க, வெளிநாட்டிலேருந்து வராங்க, எல்லோரும் கலந்துக்கிறாங்க. மேலும் மேலும் இன்னும் கலந்துக்கணும், எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும், ஜெயிக்கணும், நல்லா இருக்கணும்.
வணக்கம். தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பு நடத்தக்கூடிய இந்த மிஸ் குவாகம் நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து வந்து நடந்துகிட்ருக்கு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தொன்பதாவது வருஷம் இந்த வருஷம் போயிட்டுருக்கு. ஆரம்ப காலத்தில் வந்து திருநங்கைகளுக்கு அலி என்ற பெயர் இருந்தது. அந்த தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு நடந்த நிகழ்வுகளில் அரவாணிகள் என்ற பெயர் வந்து உருவாச்சு. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் திருநங்கை என்ற பெயர் உருவாச்சு. இன்றைக்கி ரொம்ப ஜென்டிலாக ரொம்ப மரியாதையோட திருநங்கை என்ற ஒரு பேரோடு அழைக்கப்படுறதுக்கு முதல் முதல்ல நாங்கள் எடுத்து, அதான் என்ன சொல்கிறதுனா, கவர்மெண்ட் அண்ட் வந்து சொசைட்டி கிட்ட இருந்து நாங்கள் லாபி பண்ணினது எங்களோட அந்த அக்லியான, நாங்கள் வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க நேமாக நினைக்கக்கூடிய அந்த அல்லிங்கிற அந்த கேரக்டரை உடைச்சு எங்களுக்கு வந்து இன்று திருநங்கை அப்படிங்கிற அங்கீகாரம் கொடுத்ததுல இந்த மிஸ் கூவாகம் நிகழ்வு ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்குது. இதை தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பு தொடர்ந்து இருபத்தொம்பது வருஷமாக நடத்திட்டு வராங்க. ஸோ இதில் வந்து மெயின் தாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருநங்கைகளை வந்து அழகு ரீதியாக அவங்கள வந்து ரொம்ப ஒரு விசிபிலிட்டியாக காட்டுறதை விட டிரான்ஜெண்டர்ஸோட ரைட்ஸ் என்னென்ன இருக்குது, டிரான்ஜெண்டருக்கு என்னென்னலாம் வந்து வேணும், டிரான்ஜெண்டரோட நீடு என்ன, அது ஸ்டேட் லெவலில் என்ன நீடு இருக்குது, நேஷ்னல் லெவலில் என்ன நீடு இருக்குது, இதெல்லாம் தான் வந்து இந்த ப்ரோக்ராமுடைய சிறப்பம்சமே. ஒரு வருஷத்தில் இது ஒரு தீம் ஆஃப் the ப்ரோக்ராம்னு கூட சொல்லலாம். இதை ஒரு தீம் அடிப்படையில் தான் வந்து நாங்கள் வந்து இந்த ப்ரோக்ராமை கொண்டுட்டு போகிறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்தோட தீம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட தீம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் டிரான்ஸ்கென்று செப்பரேட் பாலிசி வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத எங்களோட குறிக்கோள். ஏன்னா ஒரிசா, கர்நாடகா, ப்ளஸ் கேரளா இந்த மாதிரி ஊர்களையெல்லாம் வந்து டிரான்ஸ்க்கான ஒரு தனி பாலிசி இருக்குது. பட் வந்து எல்லாருக்கும் முன்னோடியான தமிழ்நாடு டூ தௌசண்ட் எயிட்டில் அவங்களாம் டூ தௌசண்ட் எயிட் ஆஃப்டர் தான் வந்து transgender வெல்ஃபேர் போர்டு கொண்டு வந்தாங்க. ஆனால் பட் நம்ம டூ தௌசண்ட் எயிட்லேயே வந்து தமிழ்நாட்டில் transgender வெல்ஃபேர் போர்டு வந்துருச்சு. வந்ததுக்கு பிறகும் ஆனால் இன்னும் அந்த கவர்மெண்ட்க்கு வந்து நம்மளோட டிரான்ஸ்க்கான பாலிசி, திருநங்கையர் திருநம்பியர் இடைப்பாலினத்தோருக்கான தனிப்பட்ட பாலிசி தான் கேட்குறோம். அதுவும் கிடைமட்ட இடஒதுக்கீடு அடங்கிய ஒரு தனி பாலிசி எங்களுக்கு தேவைங்கிறத வலியுறுத்துகிறோம். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட எங்களோட தீம் தமிழக அரசு எங்களுக்கு டிரான்ஸ் பாலிசி வந்து வழங்கணும் அப்படிங்கிறதான். அதற்காக தான் நாங்கள் ஒரு கையெழுத்து இயக்கம் கூட வந்து இப்போ லான்ச் பண்ண போகிறோம். ஸோ நிறைய பெண் டிரான்ஸ் பீப்புள் வந்து கலந்துக்குவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு டிரான்ஸ் வந்து டிரான்ஸ் உமன் டிரான்ஸ் மென்னை வந்து ஸ்டேட் லெவலில் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஐம்பது ப்ரொஃபைல் வந்தது. அதுலேருந்து ஏழு பேரை மட்டும் செலக்ட் பண்ணியிருக்கோம். காரணம், transgender அச்சீவர்ஸ் அவார்டு வாங்குகிறோம் அப்படிங்கும்போது அதனோட பின்புலத்தை நாங்கள் ரொம்ப தெளிவாக ஆய்வு பண்ணுறோம். உடனே வந்து இவங்க படிச்சுட்டு இருக்காங்க இவங்களுக்கு கொடுத்துடலாம்லாம் இல்லை. அவங்க சஸ்டெயினாக வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் வேலை பார்க்குறாங்களா, ஒரு பெரிய இவ்வளோ போராட்டத்துக்கடையிலையும் அவங்க அந்த வேலை மட்டுமே பார்த்து வாழ்வாதாரத்தை வந்து கொண்டுட்டு போகிறாங்களாங்கிறத நாங்கள் நல்லா தரமாக ஆய்வு பண்ணி தான் அந்த டிரான்ஸ் அச்சீவர்ஸ் அவார்டு வந்து கொடுத்துட்ருக்கோம் ஒவ்வொரு வருஷமும். ஸோ இந்த வருஷமும் ஏழு பேர் வந்து அந்த அவார்டை வாங்க போகிறாங்க. கிட்டத்தட்ட வந்து காலையில் மார்னிங் செஷனில் வந்து குவாகம் ஃபஸ்ட் செகண்ட் ரவுண்டில் வந்து ஒரு இருபத்தாறு கேர்ள்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் ஃபிஃப்டீன் கேர்ள்ஸ் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க ரெண்டாம் சுற்றில். இப்போ மூன்றாம் சுற்று, அடுத்தது ஃபைனல், இதுவும் நடக்கும். இதில் வந்து ஒரு டாப் செவன் செலக்ட் பண்ணி அதுலேருந்து த்ரீ மெம்பர்ஸ் வந்து எடுப்போம், தேர்வு பண்ணுவோம்.
அவங்களுக்கு வந்து நாங்கள் என்ன மாதிரியான சப்போர்ட் தரோன்னா, அவங்க வந்து உலகம் மொத்தத்துலேயுமே சரி, திருநங்கைகள் வந்து அந்த மிஸ் கூவாகம் அப்படிங்கிற அந்த வேர்டு வந்து அவங்களுக்கு அந்த அது வாழ்க்கையில் ஒரு முறையேனும் நம்ம அந்த மிஸ் கூவாகம் பட்டத்தை ஃபஸ்ட் செகண்ட் தேர்டுக்குள்ளே வந்துட மாட்டோமா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இருபத்தொம்பது வருட கனவு. டிரான்ஸ்க்கு வந்து நிறைய டிரான்ஸ்க்கு வந்து அது ஒரு சஸ்டீஸ் சாட்டிஸ்ஃபைடு, அவங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி கிடச்சிருக்கு. இதில் கலந்துக்கிறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதுக்காக வந்து தங்களை ரொம்ப வருத்தி தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்திய உலகளவில் இருக்கிற டிரான்ஸ் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ நிறைய கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸும் உண்டு. அதாவது இந்த ப்ரோக்ராமில் வெறும் வெறும் டிரான்ஸ் ஷோவே காட்டினா அது கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கல்ச்சுரல் ஈவெண்ட்டும் இருக்கும். இடையில இடையில வந்து வர செலிப்ரிட்டியை வந்து எங்களோட பாலிசி என்ன, எங்களோட கோல் என்ன, இந்த வருஷத்துக்கான எங்களோட தீம் என்ன, இதை பற்றி தான் வந்து எங்களோட இந்த இந்த நிகழ்வில் இன்றைக்கி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல போகிற நிகழ்வு இதுதான். பட் வந்து எங்களோட தீம் டிரான்ஸ் பாலிசி, இது மட்டும்தான் எங்களோட இந்த வருஷத்துக்கான theme. Thank you.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.